குரூப் டூ மற்றும் டூ ஏ தேர்வு அறிவித்தபடி செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி விளக்கம் அளித்துள்ளது. T N P S C group two, two A பணியிடங்களில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஏழு லட்சத்திற்கும் அதிகமானோர் விண்ணப்பித்து தேர்வுக்கு தயாராகி வருகின்றனர். தேர்வு கூட அனுமதி சீட்டான ஹால் டிக்கெட் இன்னும் சில தினங்களில் விநியோகிக்கப்பட்டுவிடும் என்ற எதிர்பார்ப்பில் தேர்வர்கள் இருந்த நிலையில் அவர்கள் மத்தியில் ஒரு புதிய குழப்பம் எழுந்தது. சில தினங்களுக்கு முன்பாக டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அட்டவணையில் group two, group two A தேர்வு தேதிகள் வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என்று குறிப்பிட்டு இருந்தது. இதனால் விண்ணப்பித்த தேர்வர்கள் மத்தியில் குழப்பம் காணப்பட்டது. எந்த தேதியில் தேர்வு நடக்கிறது என்பதை டிஎன்பிஎஸ்சி தெளிவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. இந்நிலையில் டிஎன்பிஎஸ்சி விளக்கம் ஒன்றை கொடுத்துள்ளது. அதன்படி குரூப் டூ, டூ ஏ முதல் நிலை தேர்வு அறிவித்தபடி செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி விளக்கத்தை தொடர்ந்து தேர்வர்கள் குழப்பம் நீங்கி நிம்மதியடைந்துள்ளனர். அம்மா மருந்தகங்களை மூடிவிட்டு முதல்வர் மருந்தகம் என ஸ்டிக்கர் ஒட்ட திமுக அரசு முயற்சிப்பதாக அதிமுகவும் அமமுகவும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறும்போது, அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களுக்கு மூடு விழா காண்கின்றனர். அம்மா சிமெண்டை மூடிவிட்டு வலிமை சிமெண்ட் என்று பெயர் மாற்றினர். தற்போது அதுவும் கிடைக்கவில்லை. அம்மா உணவகத்தை படிப்படியாக மூடி வருகின்றனர். அம்மா மருந்தகத்தை மூடிவிட்டு முதல்வர் மருந்தகம் திறக்கப்படும் என்கின்றனர். அதிமுக அரசின் திட்டங்களை பெயர் மாற்றி லேபிள் ஒட்டுவதை தவிர வேறு புதிய திட்டம் எதையும் திமுக அரசு கொண்டு வரவில்லை என்றும், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். அதை திமுக கொண்டு வந்ததாக கூறி தற்போது அதை திறக்கின்றனர். சேலம் மாவட்டம் தலைவாசலில் கால்நடை பூங்காவை பழனிசாமி அமைத்தார். அதை காழ்ப்புணர்ச்சியால் திறக்காமல் உள்ளனர் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் அமமுக பொதுச் செயலாளர் டி டிவி தினகரன் கூறும்போது, ஏழை மக்களுக்காக துவக்கப்பட்ட அம்மா மருந்தகம் தொடர்ந்து செயல்படுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும், அம்மா மருந்தகத்தை மூடிவிட்டு முதல்வர் மருந்தகம் திறக்கப்படும் உறுதி செய்ய வேண்டும் என்றும், கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜெயலலிதா துவக்கிய அம்மா மருந்தகங்களை மூடிவிட்டு முதல்வர் மருந்தகம் என்ற பெயரில் ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ள முயற்சிப்பது கண்டனத்திற்கு உரியது என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முதல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரை மக்கள் மன்றத்தில் வென்றிருக்கிறோம். சுணக்கமில்லாமல் செயல்பட்டால் அடுத்த முறையும் திமுக ஆட்சி என்பதில் சந்தேகம் இல்லை. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் நம் இலக்கு இருநூறு தொகுதிகள் என்று நான் சும்மா ஏதோ மேடை பேச்சுக்காக குறிப்பிடவில்லை. அந்த அளவுக்கு நலத்திட்ட பணிகளை செய்திருக்கிறோம், மக்களிடம் நற்பெயரை வாங்கியிருக்கிறோம் என்று தமிழக முதலமைச்சர் மு க stalin அக்கட்சி தொண்டர்களிடையே பேசியுள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை பதிவு செய்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் சாட்சிகள் விசாரணை துவங்கியுள்ளது. வன்னியர் பட்டியலின சமுதாயங்கள் இணைந்தால் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் தமிழக முதலமைச்சராக முடியும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவர் முதல்வராக முடியாது என்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனின் கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றும், தமிழகத்தின் தனிப்பெரும் வன்னியர் சமுதாயமும் தனிப்பெரும் சமுதாய தொகுப்பான பட்டியலினமும் இணைந்தால் தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தை எளிதில் கைப்பற்ற முடியும். பாமக வெற்றி பெற்றால் பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவரை முதல்வர் ஆக்குவோம் என முப்பது ஆண்டுகளுக்கு முன்னரே அறிவித்தேன். ஆட்சி அதிகாரத்தை தொடர்ந்து அனுபவித்து வந்தவர்கள் மேற்கொண்ட பிரித்தாளும் சூழ்ச்சியால் பட்டியலினத்தைச் சேர்ந்தவரோ வன்னியர் இனத்தவரோ இன்று வரை முதல்வராக முடியவில்லை. கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டு திராவிட ஆட்சியில் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் துணை முதல்வராக அதிகாரமிக்க அமைச்சராக கூட வர முடியவில்லை. பட்டியலினத்தவர் தமிழக முதல்வராவது சாத்தியமற்றது அல்ல, நம்மால் முடியாது என்று சதிவலையில் மயங்கி கிடப்பதை விடுத்து நம்மால் முடியும் என்று பட்டியலினத்தவர் நினைக்க வேண்டும். நாம் வீழ்ந்து கிடக்க வேண்டும் என நினைக்கும் சக்திகளை அடையாளம் கண்டு புறக்கணிக்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி உருவாக்கி தந்த முப்பெரும் விழா செப்டம்பர் பதினேழாம் தேதி சென்னையில் எழுச்சி மிகுந்த விழாவாக நடத்தப்படும். தமிழகம் முழுவதும் சுவர் விளம்பரங்கள் எழுத வேண்டும், தெருமுனை பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும், கொடிக்கம்பங்களை புதுப்பிக்க வேண்டும், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற கருணாநிதியின் வழியில் மாநில உரிமைகளை காத்திடும் தன் நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்தால் இந்திய ஜனநாயகத்தை காக்கிற தூணாக திகழ்ந்த கருணாநிதியின் புகழை போற்றுகிற வகையில் நூறு ரூபாய் நாணயம் வெளியிட முன்வந்த மத்திய அரசுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். அதே வேளையில் தமிழகத்திற்கு எந்த சிறப்பு திட்டத்தையும் வழங்காததுடன் முறையான நிதி ஒதுக்கீடும் செய்யப்படவில்லை. ரயில்வே துறையின் திட்டங்களில் கூட பாரபட்சம் காட்டுவதை வழக்கமாக வைத்து தமிழக மக்களை வஞ்சிக்கும் செயல்களில் தொடர்ந்து ஈடுபடும் மத்திய பாஜக அரசை கண்டிக்கிறோம் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. tamil மொழியின் வேர்ச்சொல் ஆராய்ச்சி வித்தகர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணருக்கு உருவச்சிலையுடன் மணிமண்டபம் மதுரையில் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதியால் திறக்கப்பட்டது. அவரது வாரிசுதாரரான பரிபூரணம் அந்த மணிமண்டபத்தில் அலுவலக உதவியாளராக பணிபுரிந்து வந்தார். அவரது மறைவை தொடர்ந்து அவரது மகளும் தேவநேய பாவாணரின் கொள்ளுப்பேத்தியுமான மனோசாந்திக்கு கருணை அடிப்படையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான நியமன ஆணையை செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் சென்னையில் வழங்கினார்.